சாந்தமான படையப்பா யானையை சீண்டிய கேரள அரசு பேருந்து.
വേറെ വണ്ടിയുടെ മുന്നിലാണ്.
மூணாறு பகுதியில் வலம் வரும் பிரபல படையப்பா ஆண் காட்டு யானை கடந்த ஒரு மாதத்திற்கும் மேலாக ஆக்ரோஷத்துடன் வலம் வந்தது. சாதுவான படையப்பாவிற்கு மதம் பிடித்ததால் வாகனங்களை சேதங்களை ஏற்படுத்தியது. மேலும் ஆக்ரோஷமாக நடமாடிய படையப்பாவை அடர்ந்த வனத்தினுள் விரட்டவும், தேவைப்பட்டால் மயக்க ஊசி செலுத்தி வேறு பகுதியில் விடுமாறும் வனத்துறை அமைச்சர் சசீந்திரன் பிப்.18ல் உத்தரவிட்டார். மாட்டுப்பட்டி எஸ்டேட் டாப் டிவிஷனில் முகாமிட்ட படையப்பாவை பிப்.19ல் வனத்துறை தலைமை அதிகாரி அருண் தலைமையில் புதிய தொழில்நுட்ப வசதியுடன் கொண்ட இரண்டு ட்ரோன்கள் மூலம் கண்காணித்தனர். அதில் மதம் பிடித்த தன்மை குறைந்ததாக தெரிய வந்ததால் தற்பொழுது யானை தடுப்பு பிரிவு அதிகாரி ஜெயன் தலைமையில் ஆறு பேர் கொண்ட குழு கண்காணித்து வருகின்றனர். இந்நிலையில் மூணாறு தேனி சாலையில் தேவிக்குளம் அருகே வனப்பகுதியை விட்டு வெளியேறிய படையப்பா யானை சாலையை கடக்கும் பொழுது எதிர்பார்க்காமல் வந்த கேரள அரசு பேருந்து யானை முன்னே நின்றது. அப்போது மெதுவாக சென்ற படையப்பா யானை அரசு பேருந்து முன்பக்கம் கண்ணாடியை தனது கனமான தந்தத்தை உரசியது. பின்னர் ஜன்னல் வழியாக துதிக்கையை நீட்டி உணவை தேடியது. இந்த காட்சி அப்போது பேருந்தில் பயணித்த ஒருவர் வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். இதனை பற்றி பொதுமக்கள் தெரிவிக்கையில், படையப்பா யானை சாலையில் நடந்து வரும்பொழுது எக்காரணத்தை கொண்டும் வாகனங்கள் நிறுத்தக்கூடாது என்று வனத்துறை தெரிவித்துள்ளனர். ஆனால் சில வாகனங்கள் யானையை புகைப்படம் எடுப்பதும், இந்த பேருந்தை போல நடுசாலையில் நிறுத்திவிட்டு யானை வாகனத்தை தாக்கியது என்று கூறுவதும் தவிர்க்க வேண்டும். எப்பொழுதும் யானை மட்டும் குறை சொல்கிறார்கள், பொதுமக்களும் யானைகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தனர். Wildlife Valparaiக்காக நமது செய்தியாளர் வடிவேல்.